Ls Comatha channel பேசுகிறேன். அதை பாருங்கள், சீரக சம்பா அரிசி போட்டு வெஜிடபிள் ரைஸ் பண்ணி காட்டுறேன். சீரக சம்பா அரிசி கழுவி வச்சுட்டேன். ஒரு நாலு டம்ளர் போட்டிருக்கேம்மா. இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இப்போ கேரட்டு, பீன்ஸு, தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம், உப்பு, வெறும் மிளகாத்தூள், லெமன் ஒன்று போடுவேன். நான் போட சொல்ல காட்டுறேன். கொஞ்சம் தயிர் தேவைப்படுமா, அதுக்கு கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். ஒன்று எண்ணெய் ஊற்றிக்கிறேம்மா. இந்த பாருங்கள், இந்த கரண்டியில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. சின்ன குழி கரண்டியில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். வேறுவா பட்டை, சோம்பு, தாலி பைட்டெல்லாம் போட்டோம்மா. உங்களுக்கு மசாலா எவ்வளோ வேணுமா போட்டுக்கோங்கம்மா. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேவைப்படுதோ நீங்கள் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டம்மா. இப்போ அம்மா இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கம்மா, போடுறேன். வதங்கிட்டுமா தக்காளி போடுறேன். சரி, வதங்கட்டும். அது கொஞ்சோண்டு உப்பு போடுறேம்மா. இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்காது. கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். காயும் போட்டுடலாமா, கூட வதங்கட்டும். நீங்கள் எது வேணாலும் போட்டு, காலிஃப்ளவர் போடலாம், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு கூட வேணுன்னா நீங்கள் போடலாம்.
கொஞ்சம் வதங்கட்டுமா. மல்லி அலசலைம்மா,
இந்தாங்க அரைச்சிட்டேன்.
மல்லி அலசலை, மல்லி மயிர் மல்லி தான் தயிர் ஊற்றணும்.
தயிர் ஊற்ற போகிறீங்களா?
அப்புறமா மல்லித்தழை போட்டிருக்கேன். இது புதினா புதினா இது கொஞ்சம் வதங்கினோடனே தயிர் கொஞ்சம் விட்டுட்டு அப்புறமா தயிர் ஒரு ரெண்டு தயிர் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேம்மா. கலர் எதுவும் போட போகிறது இல்லைம்மா, இந்த இதுலேயே கலர் வந்துடும். மிளகாத்தூள் போடுறதுலையே வதங்கட்டும். தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன், காஞ்சின்னு இருக்குது. தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்ற சொல்ல இந்த அரிசி அப்புறம் வடிகட்டிட்டுங்கம்மா, சுத்தமாக தண்ணியே இல்லாமல். இந்த மாதிரிமா ரைஸு சுத்தமாக வடிச்சிட்டா தண்ணியே இல்லாமல் போடுவேன். நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை தான்மா தண்ணி. இதுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒன்றுக்கு ஒன்றரை. நம்ம பொன்னி பச்சரிசியாக இருந்ததுன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு வைக்கலாம், இது ஒன்றுக்கு ஒன்றரை தான். அப்புறமா நான் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி அளந்து பக்கத்தில் வெந்நீர் வச்சுருக்கேன், நான் ஊற்றுறேன் பாருங்க. உப்பு போட்டுருங்க.
அது இருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் உப்பு இருக்கும் போடுறேன். கொதிக்கிட்டோம், கொதிச்சோன்னா அரிசி போடலாம்.
காரம் இன்னும் கொஞ்சம் போடு.
இந்த பாரும்மா, அதை கொதிக்குது. அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். அரிசி போடுறேன். இப்போ உப்பு பார்த்துக்கோங்கம்மா, கரெக்டாக இருக்குதான்னுட்டு. கொஞ்சம் கரிக்கணும்மா, கரிச்சா தான் அந்த சாதம் வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
கொதிக்கிட்டோம்மா. நான் வேக சொல்ல காட்டுறது பக்கத்து பக்கத்தில் வந்து தம் போகிறது தண்ணி வச்சுருக்கேம்மா. தண்ணி கொதிச்சா தவா வச்சுட்டு அந்த தண்ணி தூக்கி மேலே வச்சிடலாம். இந்த லெமன் லெமன் பார்க்கலாம். நான் ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேம்மா. அதை பாருங்கள், அதையும் ஊற்றிடுறேன். கொதிக்கிட்டு இந்த பாரும்மா, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு மீடியத்தில் வச்சு மீடியமில் வச்சுட்டோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பொறுத்து தம் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ஹை ஃபீல்டில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம தம் போட்டுடலாம். இந்த பாரும்மா, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நான் இப்போ தான் தவா வச்சு தவா போகிறேன். இதுக்கு இதுக்கு வந்து வே வேஸ்ட்டு தவா, இரும்பு தவா இருந்தால் ஒன்று வச்சுக்கோங்கம்மா. எந்த தவா இருந்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட்டு தவா வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. ஹை ஸ்பீடில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சிம் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே தண்ணி கொதிக்குது, நான் மேலே தூக்கி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிட்டுமா இருபது நிமிஷம் அப்படியே இருக்கணுமா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருபது நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இருபது நிமிஷம் பொறுத்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த பாருமா, தம் எடுத்துடுறேன். இந்த பாருமா, ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா? அளவு ஒன்று ஒன்றரை தான்மா, அதுக்கு மேலே வைக்காதீங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். சாதம் நல்ல வாசனையாக செம்மையாக இருக்குது. இந்த பாருங்கள், வெஜிடபிள் ரைஸு செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.